நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு கஜலட்சுமி யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் என்ன மாதிரி பலனை கொடுக்கும், இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த கஜலட்சுமி யோகம் இருக்க போகுது. இந்த 27 நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு சென்றடைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. என்ன சாமி, வருஷம் வருஷம் வேலை செய்கிறோம், பல வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எந்த யோகமும் அடிக்க மாட்டேங்குது, 27 நாளில் என்ன நடக்கும் அப்படின்னு கேள்விகள் நிறைய பேருக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு நிமிடம் கொடுக்கக்கூடிய யோக பலனை தான் எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது பிறப்புலேருந்து ஆரம்பித்து இறப்பு வரைக்கும் அந்த யோகங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் ஒரு மிக சிறந்த யோகம் என்ன அப்படின்னா இந்த கஜலட்சுமி யோகம். இந்த கஜலட்சுமி யோகம் எங்கே நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், அந்த குரு சுக்கிரனுடைய இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் இந்த கஜலட்சுமி யோகம் நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய ஒரு அதிசய சேர்க்கை. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது புதனுடைய வீடு. அந்த புதனுடைய வீட்டில் குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். இது மிகப்பெரிய யோகம். வாழ்க்கையில் எல்லாருக்கும் தேவை என்னன்னா பொருளாதாரம், சுப நிகழ்ச்சிகள். வீட்டில் இந்த சுப நிகழ்ச்சிகள் வரும்போது கல்யாணத்துலேருந்து குழந்தை பேர்லேருந்து அனைத்து விதமான விஷயங்கள் வரும், வீடு வாங்குறது எல்லாமே வரும். அதேமாதிரி பொருளாதாரம் சொல்லும்போது வேலைக்கு போனேன், சம்பளம் ஒழுங்காக வரல, வேலை இல்லாமல் இருக்கேன், பிஸ்னஸில் கடன் இருக்குது, வேலை பார்க்குறேன் ஆனால் ஹவுசிங் லோனை கட்ட முடியாமல் இருக்கேன், இது மாதிரி பலவிதமான பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை தீர்க்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த குருவும் சுக்கிரனும். ரெண்டுமே பொருளாதார கிரகம். அப்படி இருக்க இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பெறுவது மிக மிக அதிசயம். ஏன்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அங்கே சுக்கிரனுடன் இணையும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகிறது. உங்க ராசிக்கு இந்த கஜலட்சுமி யோகம் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்குதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு, இதுதான் கஜலட்சுமி யோகம். ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணையும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் கிடைக்குது. அந்த மாதிரி யோகத்தை கோச்சாரத்துல இப்ப கிரகங்கள் கொடுக்க போகுது. இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்துல வரக்கூடிய குரு சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பா பொருளாதாரத்தை கொடுக்குமானா கொடுத்தே தீரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம்? முக்கியமா பிஸ்னஸ் பண்றவங்க உங்களுடைய பிஸ்னஸ் வாய்ப்புகளை அதிகப்படுத்திங்க. உங்களுக்கு ஏழரை சனி இருக்கு, கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், சில விஷயங்கள் நடக்காம இருக்கு, தடங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனாலுமே இந்த கிரக சேர்க்கை வாழ்க்கையில 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரும். அப்ப அது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ உண்டு. அப்ப என்ன ஆகும்? பொருளாதாரம் வளர்னா என்ன ஆகும்? உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு சந்திர திசையிலிருந்து ராகு திசை வரைக்கும் சில பிரச்சனைகளை எப்பவுமே கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு தொழில தோத்தவங்களுடைய தசாபுத்தி எடுக்கும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு முக்கியமாக சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த 3 திசை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா சேஃபாக இருப்பீங்க. அப்போ தொழில் நஷ்டம் இருக்குன்னா இந்த டைம் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி இருக்கும், வாய்ப்புகள் நிறைய வரும், வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த குரு பகவான் சுக்கிரனும் சேர்ந்து, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது என்னன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு நிறைய வீட்டுல திருமண யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியே சுக்கிரன் தான். அப்ப அந்த குருவும் சுக்கிரன் இணையும் போது, சுப கிரகங்கள் இணையும் போது பாத்தீங்கன்னா சுபமான விஷயங்கள், வீட்டுல திருமணம் நடக்கிறது, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, அதே மாதிரி திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள், கசப்புகள் அதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அது எவ்வளவு பெரிய சண்டையா இருக்கட்டும், பிரச்சனை பெருசா கூட இருக்கட்டும், கோர்ட்ல கூட இருக்கட்டும், ஆனா இந்த நேரத்துல நீங்க சமாதானம் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு, அதற்கான முயற்சிகளும் நிறைய மேஷராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமா வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான யோகம். ஏன்னா ஒரு வேலை செய்றீங்க, வேலையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா வேலை மாறுவீங்க. அப்ப வேலை மாறலாமா சார் அப்படின்னா இந்த கஜலட்சுமி யோகத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை மாறினா என்ன நடக்கும் அப்படின்னா இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து 7ஆம் வீட்டை பார்க்குறாங்க, 9ஆம் வீட்டை பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்க ராசிக்கு 11ஆம் வீட்டையும் பார்க்குறாங்க. அப்போ வந்து என்னன்னா சிறப்பான ஒரு வேலையை, நல்ல கௌரவமான வேலையை, ஒரு நல்ல பதவியை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் வேலையே இல்லை சார், எனக்கு வேலையில பிரச்சனை இருக்குது சார்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான யோகம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த கஜலட்சுமி யோகத்தினால் ஏற்பட போகுது. அப்போ அந்த வேலை கிடைச்சா என்ன ஆகும்? பொருளாதாரம் பெருகும், உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல நிறைய மேஷராசி என்பவர்கள் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒரு கடந்த ஒரு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நடந்திருக்கு. அந்த இழப்புகள்ல இருந்து மீள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அப்போ வேலையில் இருக்கீங்க, வேலை போயிருச்சு, இல்லை வேலையில் தொந்தரவு இருக்குன்னா இந்த காலகட்டம் நீங்கள் வேலை மாற்றம் செஞ்சீங்க, இந்த கஜலட்சுமி யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணீங்கன்னா என்னன்னா தேவையில்லாத தடங்கல்கள் வராது. நிறைய பேருக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா நான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், ஹோல்டில் இருக்கு, 2-3 இடத்துல வர வேண்டியிருக்கு, வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பாக அந்த ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகுது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு கருத்து வேறுபாடுனால கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. குழந்தைகளால் சில அவமானங்கள்லாம் சில பேர் நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த கஜலட்சுமி யோகம் திருப்பி உங்களுடைய மனசை மாற்றி, இல்லை உங்களுடைய கணவர் உங்கள் மனைவியை மனசை மாற்றி, உங்கள் குழந்தைகளோட மனசை மாற்றி உங்கள் கூட சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும் போது.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். அதுக்கு சில பரிகாரங்கள் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கிங்க. அதை செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் இந்த 27 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு ஃப்யூச்சரில் உங்களுக்கு நிறைய பெரிய யோகத்தை கொடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும், மேஷ ராசியாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குபேரனுடைய படம் ப்ளஸ் கஜலட்சுமியுடைய படம், இது ரெண்டுத்தையும் வச்சு நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு பூஜை பண்ணுங்க. அந்த பூஜை என்ன ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டும், ஒன்றும் பெரிய லெவலில் நீங்கள் வந்து மந்திரம் சொல்லி பெரிய அர்ச்சனை பண்ணி அப்படிலாம் பண்ணணும் அவசியமே கிடையாது. கஜலட்சுமியே நமக குபேராய நமகன்னு சொல்லி நீங்கள் ஒரே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. அந்த மல்லிகைப்பூவில் சொல்லி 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 அந்த படத்துக்கு போட்டுக்கிட்டே வாங்க. இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார் எங்களால் செய்ய முடியல அப்படின்னா சாயங்காலம் 7 to 8 அன்னைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சியும் வீட்டில் சந்தோஷம். வீட்டில் எப்போ சந்தோஷம் வரும்னா அங்கே மகாலட்சுமியோட வாசம் வந்தவுடனே சந்தோஷம் வந்துடும். அந்த மாதிரி யோகத்தை இந்த 27 நாட்கள் கொடுக்க போது டெய்லி பண்ணுறவங்க பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் உங்களால் எல்லா நாளும் முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அது பிரச்சனை இருக்குது, இது பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க வாரா வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இல்லை, மொத்தம் 27 நாள் இருக்கிறதுனால 4 வாரம் கண்டிப்பாக வரும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த கஜலட்சுமியோடைய வாசம் ஏற்பட்டு பொருளாதார பிரச்சனைகள் தீரும், கடன் தொந்தரவுகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. நம்ம முதலே சொன்ன மாதிரி தான் ஒரு 27 நாட்கள்ல ஒரு நாள் நீங்க செய்யக்கூடிய பூஜை பலன் தருமா அப்படின்னு கேட்டா தந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாட்கள் நம்ம முயற்சி பண்ணி எதுவும் நடக்கிறது இல்லை. ஒரு நாள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு தான் பல காலம் வெகுமதி நடக்குது. அது ரிசர்ச்ல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், படிப்புல இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் இருக்க போகுது. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDF கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பாக எடுத்து காமிச்சு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்கள் படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.